உள்ளங்கள் நடுங்கக்கூடிய ஒரு நிகழ்வு உங்களுக்கு வர இருக்குது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். ஃபகத் قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية، وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن، خفيفتان على الميزان، ثقيلتان في الميزان، خفيفتان على اللسان، سبحان الله العظيم، سبحان الله وبحمده. கண்ணியமிக்க இந்த அவையுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர்களே, கண்ணியமிக்க உலமாக்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த இஃப்தாருடைய நேரம் மிக முக்கியமான நேரம் என்பதால், இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடியும் பெருமதி என்பதால், மனிதர்களுடைய பேச்சுகளை விட்டுவிட்டு அல்லாஹுடைய பேச்சை மாத்திரம் பேசலாம் என்று நினைக்கின்றேன். இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய சூரா சூரத்துல் காரிஆ. என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுவீர்களாக இருந்தால் பன்மடங்கு நன்மையை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். ஆகவே கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த சூரத்துல் காரிஆவை தெரியாதவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இந்த சூறாவை அல்லாஹ் பாதுகாத்து வருகின்றார்.
ஏனென்றால் இந்த சூராவுக்குள் மிக முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது. என்ன செய்தி தெரியுமா சகோதரர்களே? அல் காரிஆ மல் காரிஆ வமா அத்ராக மல் காரிஆ. ஒரே சொல் மூன்று தடவை மீண்டும் மீண்டும் வந்திருக்கு. அல் காரிஆ, திரும்ப மல் காரிஆ, திரும்ப வமா அத்ராக மல் காரிஆ. அப்படி என்றால் என்ன சகோதர சகோதரிகளே? அல் காரிஆ என்றால் உள்ளங்களை எல்லாம் நடுங்க வைக்கும் நிகழ்வு. அந்த நாளையில் நடிப்பு கிடையாது. அந்த நாளையில் என்ன கிடையாது? உள்ளங்கள் நடு உள்ளங்கள் நடுங்கக்கூடிய ஒரு நிகழ்வு உங்களுக்கு வர இருக்குது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். நாங்க நோன்பு பிடிக்கிறோம் எதற்காக? நாங்க கியாமுல்லைல், தராவீஹ், இஃப்தார் ஏன் செய்கிறோம்? அந்த ஒரு நாளை எதிர்பார்த்துதான். அந்த நாள் இலேசான நாள் அல்ல. அல் காரிஆ, அல்லாஹ் சொல்கிறான் உள்ளங்கள் நடுங்கும். திரும்ப மல் காரிஆ, காரிஆ என்றால் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? திரும்ப மூன்றாவது தடவை வமா அத்ராக மல் காரிஆ. நபியே, அந்த அல் காரியா என்றால் உங்களுக்கு என்னவென்று தெரியுமா? எங்களுக்கு இன்று சின்னொரு விடயத்தை பெரிசாக்குவார்கள். அரசியல், உதாரணமாக அரசியல், அரசியலை பெரிசாக நடித்து கோடிக்கணக்கு செலவழிக்கக்கூடிய புத்திசாலிகளும் நம்மில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அரசியல் நாடகம் என்று தெரியாது யாருக்கும். அரசியல் நாடகம் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் உண்மை இந்த குர்ஆன், இந்த அல்லாஹ், இந்த கியாமத் இன்னும் தலைக்கு ஏறாதுதான் ஆச்சரியம். அல்லாஹ் சொல்கிறான், இந்த அல் காரியாவில் என்ன நடக்கும் தெரியுமா? ரெண்டு விடயம் நடக்கும். முதலாவது, யௌம யகூனு النَّاسُ كَالْفَرَاشِ الْمَبْثُوثِ. முழு உலக மனிதர்களும் ஈசல்களை போன்று மாறி விடுவீர்கள். ஈசலை தெரியும் எங்களுக்கு. ஃபராஷ் என்ன? ஈசல். ஈசலுக்கு வெளிச்சம் மட்டும்தான் தெரியும். முழு உலக மக்களையும் அல்லாஹ் சொல்கிறான் கல் ஃபராஷில் மப்சூஸ். ஏண்டா கபருக்கு மேல எல்லோருமே எழும்பி நிற்கும். எழும்பி நின்றதோட ஈசல மாதிரி இருப்பாங்க.
இது மனிதர்களுடைய நிலைமை. மனிதர்களை விட படைப்பில் கடினமானதுதான் மலைகள். இந்த மலைகளுக்கு என்ன நடக்கும்? وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ. மலைகள் எல்லாம் தூள் தூளாக பறக்க தொடங்கும். இப்பொழுது பலஸ்தீனை பத்தி பேசினார்கள், பலஸ்தீன் சம்பந்தமாக பாடுகிறார்கள். சகோதர சகோதரிகளே, பாரிய விடயம், முக்கியமான விடயம். ஆனால் அதை விட பயங்கரத்தை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நம்பினோ நம்பவில்லையோ பார்க்க இருக்கிறோம், பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ. அல்லாஹ் சொல்கிறான், மலைகள் எல்லாம் தூள் தூளாக பறக்கும், சாயம் பூசப்பட்ட பஞ்சை போல் பறக்கும். இந்த நாளையில் சகோதரர்களே, இவ்வளோ கடினமான நாளையில் பெருமதியான சாமான் என்ன? இவ்வளோ கடினமான நாள்ல எங்களுக்கு யார் பெருமதி? அல்லாஹ் பின்னால் சொல்றார், فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ. யாருடைய மீசான் பாரமாகி விடுமோ, என்ன பாரமாகுது? மீசான் பாரமாகுமோ அவர் சந்தோஷமான வாழ்க்கை அடைவார். சகோதரர்களே, நாற்பது வருடம் வாழ்ந்து விட்டோம், ஐம்பது வருடம் வாழ்ந்து விட்டோம். எஞ்சி இருக்கக்கூடிய காலம் மிக குறுகியது. புத்திசாலிகள் மீசானை நிறைத்துக் கொள்ளுங்கள். மீசானை நிறைப்பதற்கான காலம் ரமதானுடைய காலம், இந்த இஃப்தாருடைய காலம், தராவீஹுடைய இபாதத், மக்களுக்கு கொடுக்கிறது, குர்ஆன் ஓதுறது, நல்ல விடயங்களை செய்கிறது. மீசான் யார் நிறைத்தார்களோ, فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ. சகோதரர்களே, கொஞ்சம் முஹாசபா செய்ய. ஐம்பது வருஷம் உங்களுடைய வயசு, ஐம்பது குர்ஆன் ஓதிருப்பீங்களா? ஐம்பது குர்ஆன் ஓதிருப்பீங்களா? நூறு குர்ஆன் ஓதிருப்பீங்களா? எவ்வளவு நன்மையான காரியம் செய்திருப்பீங்க யோசிச்சு பாரு. என்னென்ன விடயங்களை செய்தீர்களோ தயவு செஞ்சு வாயால சொல்லிடாதீங்க. யாரு செய்யற அமல்களை மறைச்சிருங்க. சொல்லி காட்டுவது கொண்டு அமல்களை அழித்து விடாதீர்கள். லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. சகோதரர்களே, மீசான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே ஒரு சஹாபி இருந்தார், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு.
இவருடைய கால் கட்டை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை மிஸ்வாக் அராக் மரத்திலே ஏறி ஒரு குச்சி உடைத்து தாங்கன்னு சொன்னாங்க. அப்பொழுது அந்த சஹாபி ஏறி என்ன செஞ்சார்? ஒரு குச்சி உடைச்சி கொடுக்கும் பொழுது காற்றடித்தது. காற்றடித்ததோட அவருடைய கால் விளங்கிட்டு, சின்ன கால். சஹாபாக்கள் எல்லாம் சிரிச்சாங்க, சின்ன கால் தானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, காலை பார்த்தா சிரிக்கிறீங்க, இந்த காலை மீசான்ல வைத்தால் மலையை விட பாரமான கால் அப்படின்னாங்க. சகோதரர்களே சகோதரிகளே, என்ன கால் அது? மீசான நிறைக்கிற கால் என்றால் என்ன கால் சகோதரர்களே? பணம் இருந்ததா? காசு இருந்ததா? அரசியல் இருந்ததா? என்ன இருந்தது? மீசான நிறைப்பதற்காக குர்ஆனை ஓதினார், அமல்கள் செய்தார், அல்லாஹுவை நெருங்கினார், மீசான் நிறைத்துக் கொண்டார். சரி, மீசான நிறைக்கல நாங்க, ரமலானும் வந்தது, ஒன்றும் செய்ய கிடைக்கல. சிலருக்கு ரமலான் அப்படியே கடந்து போயிரும். அல்லாஹ் சொல்றான், فَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ, யார் மீசானை நிறைக்கவில்லையோ. கண்ணியமிக்க சகோதரர்களே, ஆரம்பத்திலே தெளிவுபடுத்தினாங்க, டொரண்டோல ரப்பானியா என்ன செய்து? டொரண்டோல ரப்பானியா இதுவரைக்கும் எண்பத்தி ஒன்பது தமிழ் ஹுதுபாக்கள் செய்திருக்கு. நோர்த் அமெரிக்காவில் முதல் முதலாக தொடங்கப்பட்ட தமிழ் ஹுதுபா ரப்பானியாவில் தான். ஏன் தமிழ் ஹுதுபா என்று தொடங்கினோம்? சகோதரர்களே சகோதரிகளே, இந்த தமிழ் ஹுதுபா சில பாசைகள் இருக்கிறது காது வரைக்கும் போகும், இன்னும் சில பாசைகள் இருக்கிறது கல்பு வரைக்கும் போகும். எந்த பாசை கல்பு வரைக்கும் செல்லும் தெரியுமா? தாய்மொழி மாத்திரம்தான். இங்கு டொரண்டோவிலே, கனடாவிலே மிக ஒரு பெரும் குறையாக இருந்தது தமிழ் ஹுதுபா. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில், மலேசியர்களை பொறுத்தவரையில் தமிழ் ஹுதுபா அவசியம் என்றுதான் தமிழ் ஹுதுபாவை தொடங்கி இருக்கிறோம். மீசானை நிறைப்பதற்கு வாருங்கள் ஹுதுபாக்களுக்கு. ஹுதுபாவையாவது சரியாக கேளுங்கள். எங்களுக்கு தெரியும், டொரண்டோவிலே பத்து நிமிடம் ஹுதுபா, ஐந்து நிமிடம் ஹுதுபா, ஜும்மாவே ஹுதுபாவே இல்லை என்றால் சகோதரர்களே, ஏனைய தொழுகையுடைய நிலைமை என்ன? என்ன நடக்க போகிறது? நெஞ்சிலே கையை வைத்து நீங்களே கேட்கலாம். ஜும்மா இல்லை என்றால், ஹுதுபா இல்லை என்றால் அதற்கு பிறகு என்ன மீசான்? அதனால் தான் சகோதரர்களே தமிழ் ஹுதுபாவை தொடங்கி வைத்திருக்கிறோம். உங்களுக்கு கார்டுகள் தந்திருப்பார்கள், இடங்களை தேடி வாருங்கள். அரை மணித்தியாலம் வெள்ளிக்கிழமை அமைதியாக இருந்து கேளுங்கள். இரண்டாவது, ரப்பானியா மஸ்ஜித் இருக்கிறது.
ஒவ்வொரு நாளும் இஃப்தார் நடக்கிறது, இஃப்தாருடைய நேரம் நடக்கிறது, பயான்கள் இருக்கிறது, தராவீஹுடைய பயான் இருக்கிறது, குர்ஆனுடைய தஃப்சீர் இருக்கிறது, நல்ல நல்ல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, ஒவ்வொருவரையும் ஆண்கள் பெண்கள் எல்லோரையும் நாங்கள் அன்பாக அழைக்கின்றோம், வாருங்கள் மீசானை நிறைப்பதற்கு. உங்களிடமிருந்து எதுவும் தேவையில்லை, பணம் தேவையில்லை, காசு தேவையில்லை யாரிடமும். நீங்கள் கலந்து கொண்டு, ஏனென்றால் காசு பணம் எல்லோரிடமும் இருக்கிறது. மனிதன் எதற்கெதற்கெல்லாம் காசு கொடுக்கிறான், மனிதன் எதற்கெதற்கெல்லாம் காசு கொடுக்கிறான். காசு தேவையில்லை, பணம் தேவையில்லை, மனிதர்கள் தான் தேவை. ஒரு மனிதனை சுவர்க்கவாசியாக மாற்றுவதென்பது சாதாரண வேலை அல்ல. அதனால் சகோதரர்களே, ஒவ்வொருவரையும் ஆண்களையும் தான் பெண்களையும் தான், கடைசி பத்து என்பது ரமலானில் மிக முக்கியமானது. மீசானை நிறைப்பதற்கு எங்களுடைய இஃப்தார் நிகழ்வுகள் இருக்கிறது, தராவீஹ் இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் பயான் இருக்கிறது. வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் மீசானை நிறைப்போம். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ, யார் வாழும் பொழுது மீசானை நிறை, எல்லாம் நிறைச்சு கொண்டாங்க, ஆனா அமல் இல்ல கையில. ஃபஉம்முஹு ஹாவியா, அல்லாஹ் சொல்றான், நீங்க போற இடத்துடைய பேர் என்ன தெரியுமா? ஹாவியா என்ற நரகம் தான். ஹாவியாக்கு தான் போ. சகோதரே, ஃபிரௌனை விட அரசியல்வாதியை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஃபிரௌனை விட அரசியல்வாதியா? அரசியல் முத்தி முத்தி ஃபிரௌன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அன ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் பெரிய கடவுள் என்றார். அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஃபிரௌனை இன்னும் கைரோவுடைய மியூசியத்துல வச்சிருக்கிறான். அரசியல்வாதிகளே பார்த்துக் கொள்ளுங்க, உங்களுக்கு வெற்றி இல்லை. ஆதை விட பாடி பில்டர்ஸ் உலகத்துல வரல. நீங்க ஜிம்முக்கு போறீங்க, நல்ல பாடி பில்டர்ஸ் நல்ல, ஆனா பாடி பில்டர்ஸாக இருந்த ஆத் மீசான நிறைக்க இல்ல. அல்லாஹ் பாடமாக வைத்திருக்கிறான் சகோதரர்களே. சமூத் இன்ஜினியர்ஸ், ஐடி, இன்றைக்கு ஐடியில மேல இருக்கிறோம். எங்களை விட சமூத், நீங்க மதீனாவுக்கு போனா பார்க்கலாம் சமூதுடைய கட்டிடக்கலை என்ன நடந்தது? அல்லாஹ் அழித்தான். மீசான நிறைக்க கிடைக்கல சகோதரர்களே. ஆகவே அல்லாஹ் இந்த ரமலானை சந்தர்ப்பமாக தந்திருக்கிறான். மீசான நிறைக்கிறது என்ன என்பதை சகோதரர்களை யோசி. யார் நிறைக்க இல்லையோ ஃபஉம்முஹு ஹாவியா, அல்லாஹ் சொல்றான் உங்களுக்கான இடம் ஹாவியா என்ற நரகம்தான். வமா அத்ராக மா ஹியா, நபியே ஹாவியா என்றால் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? ஹாவியான்னா என்ன? நாருன் ஹாமியா, ஹாவியா என்றால் சுடக்கூடிய நரகம். அது நரகத்துல போட்டா தப்பி வரையிலுமா சகோதரர்களே? எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் காரியாவை படித்து அமல் செய்யக்கூடியவர்களாக யா அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த இஃப்தாருடைய நேரம் எங்களை மீசான்களை நிறைக்கக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் இவ்வளவு நாளும் பிடித்த நோன்புகளை கபூல் செய்வாயாக. நல்ல சீரான புத்தியை தருவாயாக. குர்ஆனை விளங்கி ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இந்த ரமலானிலே ஒவ்வொரு இரவையும் நின்று வணங்கும் பாக்கியத்தை தருவாயாக. பல நல்ல அமல்களை செய்யும் பாக்கியங்களை தருவாயாக. யா அல்லாஹ், முஸ்லிமாக பிறந்ததை போன்று முஸ்லிமாக வாழும் பாக்கியத்தை தருவாயாக. ஒரு நாள் முஸ்லிமாக மரணிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குடும்பங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் இஸ்லாத்துடைய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. ஈமானை தருவாயாக, தவக்குலை தருவாயாக. யா அல்லாஹ், கஷ்டங்கள் கவலைகளை போக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நோய்க்கு ஷிஃபாவை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், உள்ளத்துடைய கவலைகளை போக்கி வைப்பாயாக. உலகத்தையும் ஆகிரத்தையும் சிறந்ததாக ஆக்கி தருவாயாக. நீதான் எங்களுடைய வக்கீல் யா அல்லாஹ். உனக்காக நோன்பு நோற்றிருக்கிறோம் யா அல்லாஹ். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன். உன்னையே இபாதத் செய்கிறோம் யா அல்லாஹ். உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் ரஹ்மானே, எங்களுக்கு உதவி செய்வாயாக. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். யா அல்லாஹ், எங்களுக்கு நீயே போதுமானவன் யா அல்லாஹ். வகஃபா பில்லாஹி வக்கீலா, வகஃபா பில்லாஹி நசீரா, வகஃபா பில்லாஹி வலியா. எங்களுக்கு நீயே வலியாக இருக்கிறாய் ரஹ்மானே. எங்களையும் முஸ்லிம் சமூகத்தையும் பாதுகாப்பாயாக. பலஸ்தீன் முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் வாழ்கிறார்களோ அனைத்து முஸ்லிம்களையும் பாதுகாப்பாயாக. எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வகினா அஸாபன் நார். ரப்பனா இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா நபியில் உம்மி وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.